இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் ARULGANAPATHI ACHARYA இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு, குருச்சந்திர யோகம். இந்த யோகத்தினை பற்றி நான் பலவாறு பல பதிவுகளில் விளக்கி இருக்கிறேன். இருந்தாலும் அந்த அன்பு நண்பருக்கு இன்னும் ஒரு சில தகவல்கள் வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மிக அற்புதமான ஒரு யோகம். இந்த யோகத்தினை பற்றி பேசுவதற்குள்ளேயே எனக்குள்ளே மிக அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் மனதிலே பிறக்கின்றது. உலகத்திலேயே ஒரு மனிதன் முன்னேறுவதற்கும் அல்லது அழிந்து போவதற்கும் யார் காரணம் என்று நினைக்கிறீர்கள்? அவனுடைய சரியான கணிப்பு. அவனுடைய கணிப்பு சரியானால் அவன் முன்னேறுவான். அவனுடைய கணிப்பு சரியில்லை என்றால் அவன் கஷ்டப்படுவான். அதனாலே ஒரு மனிதனுடைய கணிப்பாற்றல் இதனை சொல்கிறது இந்த குருச்சந்திர யோகம். குருச்சந்திர யோகம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் மனவளம் என்பது இருக்கும். மனவளம் இருந்தால்தான் கணிப்பு சரியாக அமையும். மனவளம் இயற்கையிலேயே மிக அற்புதமாக இருக்கும். ஒரு மன வளத்தினுடைய அடிப்படையிலே ஒரு முறையான காரியங்களுக்கு திட்டமிட்டு அங்கே திட்டமிடப்படுகின்ற காரியங்களை திறமையோடு செய்வதற்குரிய ஒரு அருளினை வழங்குகின்ற யோகம். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய காரியத்தின் மூலம் பொருளாதார சுபிட்சத்தினை சிறப்பினை பெறுவான். நல்ல காரியத்துக்கு உதவி செய்வான், தெய்வ காரியத்துக்கு அள்ளித் தருவான். ஆக குரு பகவானும் இந்த சந்திர பகவானும் நிறைய நிலபுலன்கள் சொத்துக்களை தருவதற்குரிய வாய்ப்பு, விவசாயத்திலே ஒரு சில ஈடுபாடு, அதே போல பூர்வீக சொத்து ஒரு சிலருக்கு இல்லாமல் போனாலும் இவனால் வருகின்ற பூர்வீகத்திற்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் எல்லாமே ஏற்படும். நல்ல குழந்தைகள் கிடைக்கும், பலமொழி கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். தீய பலன்கள் அவ்வளவு செயல்படாது. இந்த அமைப்பினை நான் பார்க்கிறேன். நிறைய லட்சோப ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறேன் இதுவரை. ஏறக்குறைய 1990களிலே வேதாத்திரி மகரிஷியை சந்தித்ததிலிருந்து இன்று வரையும் கூட இந்த ஜோதிடத்திலே மிகப்பெரிய அளவிலே ஆய்வு செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மாணவனாக, இன்றளவும் ஒரு படிக்கின்ற மாணவனாக இந்த ஜோதிடத்திலே ஒரு சில ஆய்வுக் கட்டுரைகளையும் ஆய்வு பதிவுகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நான் பார்த்தவரை குருச்சந்திர யோகம் இருப்பவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள். அந்த நண்பருக்கு என்ன கேள்வின்னா, கடக லக்னத்திலே பிறந்துட்டு குருச்சந்திர யோகத்தினை பற்றி ஒரு கவலைப்படுகிறார். நான் சொன்னேன், கடக லக்னத்திற்கு சந்திரன் அதிபதி. ஆக லக்னாதிபதி என்கின்ற உன்னத தன்மை இந்த சந்திரனும் குருவும் கூடியிருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு மிகச்சிறந்த யோகமாக இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு லைவ் எக்ஸாம்பிள். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்தார். அவருடைய குழந்தையை அழைத்து கொண்டு வந்தார். அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கிறேன். அந்த ஜாதகத்திலே குரு பகவான், சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்பதிலே இருக்கிறது கடக லக்னத்தில். ஆக கடக லக்னத்திற்கு இந்த குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது என்பது மிக மிக யோகம். ஏனென்றால் அதைவிட குறிப்பாக சொல்ல போனால் குருவும் சந்திரனும் லக்னத்திலே இருந்துவிட்டால் அது குருச்சந்திர யோகம் இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அதனாலே அன்பு நண்பர்களே, குருச்சந்திர யோகம் மட்டுமில்லை, அங்கே கேசரி யோகமும் வரும். அந்த யோகத்தின் பலனாக பூர்வ புண்ணியமானது வலுவடையும். கடல் கடந்து பல நாடுகளுக்கு செல்வது, நல்ல நண்பர்களை மனிதர்களை சந்திப்பது, பொருள் புகழ் இரண்டையும் பெறுகின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு. குரு திசையும் வந்தது, ஒரு பெரிய பிரபலமானார். சந்திரனது திசையிலும் நற்பலன்களினுடைய அளவு கூடியிருந்தது. சந்திரபலம் குருபலம் ஒரு ஜாதகனுக்கு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறமை ஏற்படும். எதை செய்தால் நல்லது வரும், எதை செய்தால் தீமை வரும் என்பதை கணிக்கக்கூடிய கணிப்பு இயற்கையிலே வரும். குருச்சந்திர யோகம் இருப்பவர்கள் மிக அற்புதமான யோக தசாபுத்திகளோடு வருகின்ற பொழுது அவர்களின் ஜாதகங்களை வாங்கி பார்த்தவுடனேயே சொல்லிவிடுவேன், தயவு செய்து இந்த ஜாதகத்தை நீங்கள் மூடி வைத்து கொண்டு கிளம்புங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய செயல் அற்புதமாக இந்த காலகட்டத்திலே வடிவம் பெறும். மிக மிக நல்ல நேரத்திலே இருக்கிறீர்கள், நேரத்தை என்னோடு வீணடிக்க வேண்டாம் என்று நான் அனுப்பிவிடுகிறேன். அதனாலே அன்பு நண்பர்களே, இந்த யோகம் ஒரு மகத்தான யோகம். இந்த யோகத்தினால் பலன் பெற்றவர்கள் பலரை பார்த்திருக்கிறேன். அதனாலே இந்த யோகத்தினை பற்றி ஒரு அற்புதமான கேள்வியினை இங்கே கேட்டு இந்த அற்புதமான யோகத்தினை இந்த அற்புதமான நன்னாளிலே விவரிக்கும்படியாக சொல்லியிருக்கிறார். மிக மிக நன்றி அவருக்கு சொல்ல வேண்டும். அதே போல என்னுடைய பதிவுகளை பார்க்கின்ற அன்பு நண்பர்களுக்கும் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.